ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி புரட்டாசி சனிக்கிழமை. நான் வந்து பார்த்திங்கன்னா காலையில் நேரத்துலேயே வந்து வீடெல்லாம் சுத்தம் பண்ணி விளக்கெல்லாம் ஏற்றியாச்சு. சங்கு கோலம், மாக்கோலம், சங்கு கோலம் போட்டு அவருக்கு வந்து செவந்தி பூ வச்சு, செவந்தி பூவில் குங்குமம் வச்சுருக்கேன் பாருங்கள், செம சூப்பராக இருக்குது. பெருமாளுக்கு பூஜை பண்ணியாச்சு. இந்த பூஜை ரூம்லேயே வந்து பார்த்திங்கன்னா பூவெல்லாம் வச்சு பூவால் அலங்காரம் பண்ணி விளக்கேற்றும் போதே அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும், பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த விளக்கேற்றி பூவால் அலங்காரம் பண்ணி அதுக்கப்புறம் அந்த விளக்கேற்றும் போது அந்த பூஜை ரூமை கண்ணு கொட்டாமல் பார்த்துட்ருக்கறதுக்கு ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அரிசி சாதம் சாப்பிடக்கூடாது, ஏகாதசி இன்றைக்கி. அதனால் பார்த்திங்கன்னா நாங்கள் காலையில் மத்தியானம் எல்லாத்துக்கும் சேர்த்து பூரி செஞ்சாச்சு. காலையில் ஒரு ரவுண்டு எல்லாம் பூரி சாப்பிட்டாச்சு. பூரிக்கு தொட்டுக்க பார்த்திங்கன்னா சன்னா மசாலா, வெள்ளை கொண்டக்கடலை வச்சு ஒரு கிரேவி பண்ணியிருக்கேன். ரொம்ப சூப்பராக இருந்தது, நல்லா காரசாரமாக சூப்பராக இருந்தது. இப்போ ஒரு ரவுண்டெல்லாம் முடித்தாச்சு. பூரிக்கும் சன்னா மசாலாவுக்கும் செம சூப்பராக இருந்தது. மத்தியானத்துக்கும் இதே தான், சாப்பாடு கேட்கக்கூடாதுன்னு சொல்லி குழந்தைகிட்ட சொல்லியாச்சு. நீங்களும் இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு சாப்பாடு சாப்பிடாதீங்க. ஏன்னா அரிசி சாப்பாடு சாப்பிடும்போது நம்மளுக்கு ஏகாதசி அன்னைக்கு அது சாப்பிடக்கூடாது அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. குழந்தைகளுக்கும் நம்ம கற்றுக் கொடுத்து அவங்களையும் அந்த பூஜை புனஸ்காரம் அந்த வழிமுறைகள் எல்லாத்தையும் அவங்களையும் கடைபிடிக்க சொல்லலாம். இந்த பெருமாள் சிலை பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி இந்த பிளாஸ்டிக்காக இது என்னன்னு தெரியல, என்ன இதுன்னு தெரியல. இது வந்து பூஜை அறையில் வைக்கலாமா என்னன்னு உங்கள் சப்ஸ்கிரைபருக்கு யாராவது தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது பிளாஸ்டிக் மாதிரி தான் தெரியுது, நைலான் மாதிரி இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், இது பூஜை அறையில் வைக்கலாமா என்னன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். நான் வந்து இப்போ காரை மடக்கி கிளம்பிட்டேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.